நிலக்கடலை வந்து எவ்வளவு நல்லது அப்படின்றத பத்தி என்னோட தோழி ஒருத்தவங்க அனுப்புன ஆர்டிக்கிள் இது. அதை வந்து தமிழ் தெரியாதவங்க, அதாவது பேச மட்டும்தான் தெரியும், எழுத படிக்க தெரியாதுன்னு சொல்ற என்னோட வெளிநாட்டு நண்பர்கள் தோழிகள் இருக்காங்க. அதே மாதிரி இங்க இருக்கிறவங்களுக்கும் படிக்கிறதுக்கு டைம் இல்லாதவங்க, அவங்களுக்காக அந்த ஆர்டிக்கிளை நான் படிச்சு காமிக்கிறேன். நம் நாட்டில் நிலக்கடலை சாகுபடி செய்யப்பட்டிருக்கும் வயலில் அது கொட்டை வைக்கும் பருவம் வரை வயலில் எலிகள் அவ்வளவாக இருக்காது. ஆனால் நிலக்கடலை காய் பிடிக்கும் பருவத்துக்கு பிறகு எலிகள் அளவு கடந்து குட்டி போட்டிருப்பதை காணலாம். நிலக்கடலை செடியை சாப்பிடும் ஆடு, மாடு, நாய், வயல்வெளியே சுற்றி திரியும் பறவைகள் எல்லாம் ஒரே நேரத்தில் குட்டி போடுவது இதற்கு நல்ல உதாரணம். நிலக்கடலையில் ஃபோலிக் ஆசிட் அதிகம் இருப்பதால் இனப்பெருக்கம் விரைவாக நடக்கிறது. எனவே நிலக்கடலையை தொடர்ந்து சாப்பிடும் பெண்களின் கர்ப்பப்பை சீராக செயல்படுவதுடன் கர்ப்பப்பை கட்டிகள், நீர்க்கட்டிகள் ஏற்படாதது மட்டுமல்ல, குழந்தை பேரும் உண்டாகும். நீரிழிவு நோயை கூட இந்த நிலக்கடலை தடுக்கும். அதுல மேங்கனீஸ் சத்து நிறைய உள்ளது. மேங்கனீஸ் சத்து சத்து மாவு, மாவுச்சத்து மற்றும் கொழுப்புகள் மாற்றத்தில் முக்கிய பங்காற்றுகிறது. நாம் உண்ணும் உணவில் இருந்து கால்சியம் நமது உடலுக்கு கிடைக்கவும் பயன்படுகிறது. குறிப்பாக பெண்கள் நிலக்கடலையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் எலும்பு துளை நோய் வராமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். பித்தப்பை கல்லை கூட கரைக்கும். நிலக்கடலை தினமும் முப்பது கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வந்தால் பித்தப்பை கல் உருவாவதை தடுக்க முடியும். இருபது வருடம் தொடர்ந்து நடத்தப்பட்ட ஆய்வில் இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. அதே போல இந்த நிலக்கடலை சாப்பிட்டால் எடை போடும் என்று நாம் நினைக்கிறோம். உண்மை அல்ல. மாறாக உடல் எடை அதிகமாகாமல் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் நிலக்கடலை சாப்பிடலாம். நிலக்கடலையில் ரெஸ்வெரட்ரால் என்ற சத்து நிறைந்துள்ளது. இது இதய வாழ்வுகளை பாதுகாக்கிறது. இதய நோய்கள் வருவதையும் தடுக்கிறது. இதுவே மிகச்சிறந்த ஆன்டி ஆக்சிடென்டாக திகழ்கிறது. அதே போல இந்த நிலக்கடலை சாப்பிட்டால் இது இளமையை பராமரிக்க பெரிதும் உதவுகிறது. நிலக்கடலையில் பாலிபெனால்ஸ் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. இது நமக்கு நோய் வருவதை தடுப்பதுடன் இளமையை பராமரிக்கவும் பயன்படுகிறது. ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதே போல நிலக்கடலை மூளை வளர்ச்சிக்கு நல்ல டானிக் போன்றது. நிலக்கடலையில் மூளை வளர்ச்சிக்கு பயன்படும் விட்டமின் த்ரீ நியாசின் உள்ளது. இது மூளை வளர்ச்சிக்கும் ஞாபக சக்திக்கும் பெரிதும் பயனளிக்கிறது. இரத்த ஓட்டத்தையும் சீராக்குகிறது. அதே போல நிலக்கடலை மன அழுத்தத்தை போக்கும். செரட்டோனின் அப்படின்றது வந்து மூளை நரம்புகளை தூண்டுகிறது. உயர் வேதிப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுகிறது. நிலக்கடலை தொடர்ந்து சாப்பிடுவோருக்கு மன அழுத்தத்தை போக்குகிறது. கொழுப்பை குறைக்கும். இது வந்து நிலக்கடலை சாப்பிட்டால் கொழுப்பு சத்து அதிகமாகும் என்று நம்மில் பலரும் நினைத்திருப்போம். ஆனால் அதில் உண்மை இல்லை. மாறாக மனிதனுக்கு நன்மை செய்யும் கொழுப்பு தான் நிலக்கடலையில் உள்ளது.
நிலக்கடலை உள்ள தாமிரம் மற்றும் துத்தநாக சத்தானது நமது உடலின் தீமை செய்யும் கொழுப்பை குறைத்து நன்மை செய்யும் கொழுப்பை அதிகமாக்குகிறது. அதே போல அமெரிக்கர்களை கவர்ந்தது நிலக்கடலை. அதிக அளவில் சீனாவிற்கு அடுத்து இந்தியாவில் தான் நிலக்கடலை அதிகம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இவ்விரு நாடுகளின் மக்கள் பெருக்கத்திற்கும் நிலக்கடலை முக்கிய காரணமாகும். இந்தியாவில் குழந்தை பேருக்கான மருந்துகளின் விற்பனை வாய்ப்புக்கு நிலக்கடலை உண்ணும் வழக்கம் தடையாக இருக்கிறது. மற்றும் சில இதய நோய்க்கான மருந்துகளை விற்பனை செய்ய முடியவில்லை. எனவே இந்தியர்களிடம் நிலக்கடலை குறித்து தவறான தகவல்களை பரப்பி நிலக்கடலை மற்றும் நில கடலை எண்ணெயை வகைகளை பயன்படுத்துவதை தடுத்து விட்டார்கள். இதன் காரணமாக குழந்தை இல்லாத தம்பதிகள் பெருகிவிட்டார்கள். கடந்த பல வருடமாக இந்தியாவில் நிலக்கடலையின் விலை பெரிய மாற்றம் ஏதும் இல்லாமல் ஒரே விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. ஆனால் இதே காலகட்டத்தில் அமெரிக்கர்களின் உணவில் நிலக்கடலையின் பங்கு பதினைந்து மடங்கு கூடியிருப்பதுடன் விலையும் கூடியிருக்கிறது. இந்தியர்கள் அனைவரும் சாப்பிட்டு நிலக்கடலை சாப்பிட ஆரம்பித்தால் அமெரிக்கர்கள் நிலக்கடலை அதிகம் விலை கொடுத்து சாப்பிட வேண்டும் என்று கருதிதான் இந்தியர்களிடம் நிலக்கடலை குறித்து தவறான தகவல்கள் பரப்பப்பட்டுள்ளது. கருப்பை கோளாறுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது இந்த நிலக்கடலை. பெண்களின் இயல்பான ஹார்மோன் வளர்ச்சியை நிலக்கடலை சீராக்குகிறது. இதனால் பெண்களுக்கு விரைவில் குழந்தை பேறு ஏற்படுவதுடன் பெண்களுக்கு ஏற்படும் மார்பக கட்டி உண்டாவதையும் தடுக்கிறது. பெண்களுக்கு அதிகம் தேவையான folic acid, phosphorus, calcium, potassium, துத்தநாகம், இரும்பு, விட்டமின்கள், குளுட்டாமிக் அமிலம் நிலக்கடலையில் நிறைந்துள்ளது. இதன் காரணமாக பெண்கள் கருப்பை கட்டிகள், நீர்க்கட்டிகள் ஏற்படுவதையும் தடுக்கிறது. பாதாம் பிஸ்தாவை விட நாம் எல்லாம் பாதாம் பிஸ்தா தான் ரொம்ப சிறந்த பருப்புன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதை விட முந்திரி பருப்புகளில் தான் நான் சத்து அதிகம் உள்ளது என்று கருதுகிறோம். அது தவறு. நிலக்கடலையில் தான் இவற்றையெல்லாம் விட அதி அளவுக்கு அதிகமான சத்துக்கள் உள்ளன. நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும் ஆற்றலுடன் நிலக்கடலைக்குத்தான் உண்டு. பகிருங்கள், பலரும் தெரிந்து கொள்ளட்டும். கடலை அதிக கொலஸ்ட்ராலை உண்டு பண்ணும் என்ற வதந்தியை பரப்பிவிட்டு தந்திரமாக நம் சத்தான நாட்டு கடலை நிலக்கடலையை வெளிநாட்டினர் அனைத்து உணவிலும் பயன்படுத்தி நம்மோடு வாழ் நலமோடு வாழ்கின்றனர். அதனால நிலக்கடலை எவ்வளவு நல்லதுன்றத இந்த வீடியோவை ஃபுல்லா கேட்டு பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும். பிள்ளைங்களுக்கும் நிலக்கடலை கொடுங்க. கடலை மிட்டாய் இதெல்லாம் ரொம்ப நல்லது.